சுவையாம் ஆரண்ய நிவாஸ் எனும் அற்புத திங்களிதழ். ஆரம்பம் நகைச்சுவையாம், அதை தொடர்ந்து பல் சுவையாம். ஆ, ஆ, பேருவகை தந்திடுமே ஆரண்யம், பேருவகை தந்திடுமே ஆரண்யம், அதுபோல் பேர் சொல்லும் சிறப்பிதழே ஆரண்யம், அதுபோல் பேர் சொல்லும் சிறப்பிதழே ஆரண்யம். ஆரண்ய நிவாஸ் எனும் அற்புத திங்கள் இதழ். ஆரம்பம் நகைச்சுவையாம், அதை தொடர்ந்து பல சுவையாம். ஆம். ஊற்றெடுக்கும் கேணி போலே தொடர் விவர சாரம், ஊற்றெடுக்கும் கேணி போலே தொடர் விவர சாரம், ஏற்றமிகு கலைநயமே அவைகளுக்கு ஆதாரம், ஏற்றமிகு கலைநயமே அவைகளுக்கு ஆதாரம், போற்றுதற்கு உரியோரில் ஆ, ஆ, போற்றுதற்கு உரியோரின் கதை கவிதை யாரும், போற்றுதற்கு உரியோரின் கதை கவிதை யாரும், பக்தி நெறி ஓவியமும், பக்தி நெறி ஓவியமும் பின்னி பிணைந்தே சேரும், பக்தி நெறி ஓவியமும் பின்னி பிணைந்தே சேரும் ஆரண்ய நிவாஸ் எனும் அற்புத திங்கள் இதழ். ஆரம்பம் நகைச்சுவையாம், அதை தொடர்ந்து பல சுவையா. சரிமபனி ஆரண்ய நிவாஸ். நிசரி சனி சரி சரி கரி சனி நிதானி ப மபனி சரி சனி பமரி சரி மபனி ஆரண்ய நிவாஸ் என்னும் அற்புத திங்கள் இதழ். பப்ப பாப மபனி ப பாப மபனி ப மரி ப மகரி ரி ப மகரி சனி ரி சரி மகரி சனி சா ரி ம ப நி நி ப ம ப ப ம க ரி சா ரி ம ப நி ப ம ப நி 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 ப நி நி ப நி சா ச ச ரி ச ரி ம க ரி ச ரி ச ச ரி ச ரி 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 நி ச ரி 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 ச ரி ம ம க ரி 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 நி நி ச ச ச ச ரி ச ரி ச ரி ச ச ரி ச நி ப ம ம ப நி ச ம ரி ச நி ப ரி ச நி ப ம ச ரி ம ப நி ஆரண்ய நிவாஸ் என்னும் அற்புத திங்கள் இதழ், அற்புத திங்கள் இதழ். Thank you.